வணக்கம். மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துலேருந்து கொங்கு நகர் பகுதி தலைவர் லட்சுமி பேசுகிறேன். எங்கள் தலைவர் பேர் Ibrahiem Bhathusha. இந்த மைக்ரோ finance பற்றி தான் பேசுகிறேன். மைக்ரோ finance பார்த்தீங்கன்னா நம்மளை மாதிரி ஏமாந்த மக்களுக்கு தான் மைக்ரோ finance தராங்க. ஏன் அந்த கவர்மெண்ட் வேலையில் இருக்கிற பத்திரிகையாளர், காவல்துறையினர், வழக்கறி வழக்கறிஞர் இவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாமே. ஏன் கொடுத்தா என்ன? அவங்க கட்டிடுவாங்களா? மாத சம்பளம்லாம் வாங்குறாங்க. நம்ம கூட வார வாரம் தான் ஏதோ வேலை இருந்தால் வாங்குகிறோம், வேலை இல்லாட்டி வாங்குறதில்ல. அவங்கள மாதமானா சம்பளம் வருது, கொடுக்கலாம். ஏன்னா கொடுக்க மாட்டாங்க. ஏன் கொடுக்க மாட்டாங்க? அவங்க வந்து கொடுத்தா சட்டபூர்வமாக போவாங்க. நம்ம அப்படியா? அவங்க சொன்னோன்னே சார் சார் சொல்லுங்கள் சார் சொல்லுங்கள் சார் நம்ம சொல்கிறோம். அவங்க அப்படி இல்லை, சட்டப்பூர்வமாக வாடா ஸ்டேஷனுக்கு வாடான்னா வந்து தான் ஆகணும், சரிங்களா? அதனால தான் அவங்களுக்கெல்லாம் கொடுக்குறதில்ல. நம்மளை மாதிரி ஏமாந்த மக்களுக்கு கொடுக்குறாங்கன்னு அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி நம்மளும் கேட்குறோம். அப்படியெல்லாம் இல்லை, கொடுத்தா அவங்க நம்மளும் சட்டப்பூர்வமாக போகலாம், சரிங்களா? நீங்கள் யார் பயந்துட்டு அவங்க வந்தோன்னே ஐயோ கொலுசு வைப்போமா, அண்டா வைப்போமா, குண்டா வைப்போம், எதுக்கு அண்டாவை குண்டா வைக்கிறீங்க? தைரியமாக பேசுங்க. நம்மளும் சட்டத்தை சட்டத்தை படிக்க தான் இல்லை, சரிங்களா? நம்மளும் சட்டம் பூரா தெரியும். இந்த இதில் பார்த்தீங்கன்னா பூரா சட்டமுமே இருக்குது. நான் எங்கள் எங்கள் தலைவர் அடித்து வச்சிருக்கார் நோட்டீஸ், பூரா சட்டமுமே இதில் இருக்குது. இதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். நான் அண்டா வைக்க வேண்டியதில்லை, குண்டா வைக்க வேண்டியதில்லை, எவனுக்கு பயப்பட வேண்டியதில்லை. தைரியமாக நின்று பேசுவோம், சட்டப்பூர்வமாக பேசுவோம், சரிங்களா? யாரும் பயப்படாதீங்க. நன்றி, வணக்கம்.